விருப்பத்தின்படி உமக்கு தந்தருளி உமது ஆலோசனை எல்லாம் நிறைவேற்றுவாராக. கர்த்தர் தாம் அபிஷேகம் பண்ணினவரை ரட்சிக்கிறார் என்பதை இப்பொழுது அறிந்திருக்கிறேன். தமது வலது கரம் செய்யும் ரட்சிப்பின் வல்லமைகளை காண்பித்து வானத்திலிருந்து அவருடைய ஜெபத்தை கேட்பார். சிலர் ரதங்களை குறித்தும் சிலர் குதிரைகளை குறித்தும் மேன்மை பாராட்டுகிறார்கள். நாங்களோ எங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை குறித்தே மேன்மை பாராட்டுகிறோம். அவர்கள் முறிந்து விழுந்தார்கள், நாங்களோ எழுந்து நிமிர்ந்து நிற்கிறோம். கர்த்தாவே ரட்சியும், நாங்கள் கூப்பிடுகிற நாளில் ராஜா எங்களுக்கு செவி கொடுப்பாராக. கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர் அண்டை என்னை கொண்டு போய் விடுகிறார். அவர் என் ஆத்மாவை தேற்றி தம்முடைய நாமத்தின் நிமித்தம் என்னை நீதியின் பாதையில் நடத்துகிறார். நான் மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன். தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர். உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும். என் சத்துருக்களுக்கு முன்பாக நீர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி என் தலையை நன்மையால் அபிஷேகம் பண்ணுகிறீர். என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது. என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும். நான் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன். அல்லேலூயா, அல்லேலூயா. என் ஆத்துமாவே கர்த்தரை துதி. நான் உயிரோடு இருக்க மட்டும் கர்த்தரை துதிப்பேன். என் உள்ளளவும் தேவனை கீர்த்தனம் பண்ணுவேன். ஆமென். கர்த்தருக்கு பயந்து அவர் வழியில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான். அவன் கையின் பிரயாசத்தை சாப்பிடுவாய், அவனுக்கு பாக்கியம் நன்மை உண்டாயிருக்கும். உன் மனைவி உன் வீட்டோரங்களில் கனி தரும் திராட்சை செடியை போல் இருப்பார்கள். உன் பிள்ளைகள் உன் பந்தியை சுற்றிலும் ஒலிவ மர கன்றுகள் போல் இருப்பார்கள். இதோ கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் இவ்விதமாய் ஆசீர்வதிக்கப்படுகிறான். கர்த்தர் சீயோனிலிருந்து உன்னை ஆசீர்வதிப்பார். நீ ஜீவனுள்ள நாளெல்லாம் எருசலேமின் வாழ்வை காண்பாய். நீ உன் பிள்ளைகளின் பிள்ளைகளையும் இஸ்ரவேலுக்கு உண்டாகும் சமாதானத்தையும் காண்பாய். சீயோனின் சிறையிருப்பை கர்த்தர் திருப்பும் போது ஒரு சொப்பனம் காண்கிறது போல் இருந்தோம். அல்லேலூயா, ஆமென். நாங்க ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ குறித்து இந்த இடத்துல சொல்ல வந்திருக்கோங்க. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து யாருன்னு பார்த்தீங்கன்னா, வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின சர்வ வல்லமுள்ள தேவன். அவர் நேற்றும் என்றும் மாறாத ஒரே கடவுள். அந்த ஏசப்பா சொல்றார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீ எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நானும் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன்னு சொல்லி சொல்றாரு. அந்த ஏசப்பா வந்து பாத்தீங்கன்னா நன்மை செய்கிறவராகவே சுற்றி திரிந்தார்னு சொல்லி பைபிள்ல வசனம் இருக்குங்க. ஏசப்பா சொல்றாரு, இதோ நான் சீக்கிரமாய் வருகிறேன், அவனவனுக்கு நான் அளிக்கும் பலன் என்னோடு கூட வருகிறதுன்னு சொல்லி சொல்றாரு. அந்த அருமையான இயேசு கிறிஸ்துவ குறித்து உங்களுக்கு சொல்ல வந்திருக்கோம். அவர் வந்து அற்புதம் செய்கிற கடவுள், அதிசயம் செய்கிற கடவுள், பச்சை தண்ணீரை வந்து திராட்சை ரசமாக மாற்றின கடவுள், மரித்தோரை வந்து உயிரோடு எழுப்பின கடவுள், குஷ்டரோகியை வந்து தொற்று சுகப்படுத்தின கடவுளுங்க. அந்த நல்ல ஆண்டவரை குறித்து அவங்களுக்கு சொல்ல வந்திருக்கோம். பைபிள்ல உண்மையா நடந்த ஒரு விஷயம் இருக்கு. தானியேல்னு சொல்லிட்டு ஒரு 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 தானியேல்னு சொல்லி ஒருத்தர் இருந்தாரு. அவருடைய வேலை என்னன்னு பாத்தீங்கன்னா, 3 வேலையும் வந்துட்டு ஏசப்பா கிட்ட ஜெபம் பண்றது மட்டும்தான் அவருடைய வேலை. அவர் வந்து ராஜாவுடைய அவருடைய இடத்துல வந்துட்டு அவர் பிரதானியா இருந்தாரு. அவர் என்ன பண்ணுவாருன்னா, 3 வேளையும் காலையிலயும் மதியமும் இரவும் 3 வேளையும் ஏசப்பாவை நோக்கி ஜெபம் பண்றதுதான் அவருடைய வேலை. அவரோட கூட இருந்த வேலை செஞ்சவங்க எல்லாரும் பார்த்தாங்க, இவர் வந்து இப்படியே ஜெபம் பண்ணிட்டு இருக்காரு, நம்ம எதாவது பண்ணணும்னு சொல்லிட்டு ராஜா கிட்ட போய் சொல்றாங்க, ராஜாவே, உங்களை மாதிரியே ஒரு பொற்சிலையை, உங்களை மாதிரி ஒரு பெரிய சிலையை உண்டு பண்ணி 30 நாள் வந்து அந்த சிலையை வணங்கணும்னு சொல்லி நாட்டு மக்களுக்கு எல்லாருக்கும் வந்துட்டு நீங்க கட்டளை போடுங்கன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே அந்த ராஜா என்ன சொல்றாரு, சரி அப்படியே செய்யுங்க அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி நாட்டு மக்கள் எல்லாருமே அந்த சிலையை, ராஜாவுடைய சிலையை வணங்குறாங்க. ஆனா தானியேல் மாத்திரம் அந்த சிலையை வணங்கல. அவர் எப்பயும் போலவே அவர் வந்து பைபிள்ல போட்டிருக்கு, தன் பலகணிகளை திறந்து வைத்து 3 வேளையும் இடைவிடாமல் ஜெபம் பண்ணினார் அப்படின்னு சொல்லி பைபிள்ல போட்டிருக்கு. அவர் ஜெபம் பண்ணிட்டு வந்தாரு. உடனே அவங்க கூட இருந்தவங்களாம் அவர் மேல ஒரே வெறிச்சல் வந்துருச்சு. அவங்க என்ன சொல்றாங்க, ராஜா கிட்ட போயிட்டு, ராஜாவே நீங்க வந்து இந்த மாதிரி ஒரு சிலையை, உங்க சிலையை உண்டு பண்ணீங்க, அந்த சிலையை வணங்க சொன்னீங்க, இவர் வணங்கல, இவரை கொண்டு போய் சிங்க கபியில போட்டுருங்க அப்படின்னு சொல்லி வந்துட்டு ராஜா கிட்ட சொல்றாரு. ஆனா ராஜா என்ன சொல்றாருன்னா, தானியேலுக்கு வந்து அதை ராஜாக்கு வந்து அவர் ரொம்ப பிடிக்கும். அவர் என்ன சொல்றாரு, இல்ல வேண்டாம், இல்ல அவங்க கூட இருக்க காலையில அதிகாலை வேளையில எழுந்து போயிட்டு சிங்க கபியில் வாசல்ல நின்னு அவர் கேட்கிறாரு, தானியேலே தானியேலே, நீ இடைவிடாமல் ஆராதிச்சியே, அந்த தேவன் உன்னை தப்புவித்தாரா அப்படின்னு சொல்லி அந்த சிங்க கபி வாசல்ல நின்னு கேட்கிறாரு. உடனே அந்த கபி வாசல்ல இருந்து ஒரு சத்தம் வருது, ஆம் ராஜாவே, ஆம் ராஜாவே, நான் 3 வேளையும் ஆராதிச்சேன், என் தேவன் வந்து என்னை தப்பு வச்சாரு, சிங்கத்தின் வாயை கட்டி போட்டாரு அப்படின்னு சொல்லி தானியேல் சொல்றாரு. உடனே அந்த ராஜாக்கு ஒரே சந்தோஷம். அப்படின்னா நீங்க வெளியில அவரை கொண்டு வாங்கன்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு, தானியேல் ஆராதிக்கிற தெய்வம் தான் உண்மையான தேவன், இயேசு மகாராஜா தான் உண்மையான தேவன் சொல்லி சொல்றாருங்க. அந்த உண்மையான தெய்வத்தை குறித்து அவங்களுக்கு சொல்ல வந்திருக்கோம். உங்க பாவத்துல இருந்து வியாதியில இருந்து விடுதலை வேணுமா, அந்த ஆண்டவரை இயேசு ஏற்றுக்கொள்ளணும் சொல்லி தான் வந்திருக்கோம் நாங்க. அந்த நல்ல ஆண்டவரை நீங்க ஏற்றுக்கொள்ளணும் சொல்லி தான் நாங்க வந்திருக்கோம். நீங்க இருக்கிற இடத்துல ஏசப்பா என்னோட பாவத்தை மன்னிங்க, எனக்கு வியாதியில இருந்து விடுதலை கொடுங்க, எனக்கு சமாதானம் கொடுங்க, சந்தோஷம் கொடுங்க, என்னோட தேவைகளை சந்திங்க, எனக்கு நல்ல வஸ்திரம் கொடுங்க, நல்ல சாப்பாடு கொடுங்கன்னு கேட்டு பாருங்களேன். கடவுள் தர வல்லவரா இருக்கிறாங்க. ஏன்னு பாத்தீங்கன்னா, நமக்காக, நம்முடைய பாவத்திற்காக, நம்முடைய அக்கிரமத்திற்காக வானத்தையும் பூமியை உண்டாக்கின ராஜாதி ராஜா ஏழ்மை கோலம் எடுத்தாரு. நமக்காக இந்த பூமியில மனிதனா அவதரித்தாரு, நமக்காக கஷ்டப்பட்டாரு, நமக்காக சிலுவையில் அடிக்கப்பட்டாரு, நொறுக்கப்பட்டாரு. தன்னுடைய எல்லா சொட்டு ரத்தத்தையும் நமக்காக சிந்தி நம்முடைய பாவத்திலிருந்து விலக்கி மீட்டாருங்க. அந்த அருமையான இயேசு கிறிஸ்துவ குறித்து உங்களுக்கு சொல்ல வந்திருக்கோம். அவரை நீங்க ஏற்றுக்கொள்ளுங்க, அப்பொழுது நீங்கள் உங்கள் வீட்டார் அனைவரும் ரட்சிக்கப்படுவீர்கள். ஆமென்.
கொள்ள விரும்பினால் பாரதியார் தெருவில் உள்ளதான இயேசுவின் தீர்க்க தரிசன சபை உள்ளது. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் காலையில 10 மணி முதல் 12 மணி வரைக்கும் நாங்கள் கூடி இயேசுவை ஆராதிக்கிறோம். அந்த ஆராதனையில் வந்து பங்கு பெறுங்கள். இன்னும் இந்த இயேசுவை குறித்து நீங்கள் அதிகமாக தெரிந்து கொள்ளலாம். ஒருவேளை இப்போ நாங்கள் பேசி கொண்டிருக்கிறதான இந்த வேளையில கூட ஒருவேளை வியாதியோடு, பலவீனத்தோடு, சரியாக நைட்ல படுத்தா தூக்கமும் இல்லை, மன கஷ்டத்தோடு, பாரத்தோடு நீங்க இருப்பீர்கள் என்று சொன்னால் உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்க ஆயத்தமா இருக்கிறோம். நீங்கள் உங்க வீட்டில இருந்தே எங்களை நீங்கள் அழைப்பீர்கள் என்று சொன்னால் நாங்கள் வந்து உங்களுக்காக ஜெபிக்கவும், உங்களுக்கு இன்னும் இயேசுவை இன்னும் அதிகமாக அறிவிக்கவும் நாங்கள் ஆயத்தமா இருக்கிறோம். இயேசு தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். மறந்துடாதீங்க, ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் காலையில 10 மணிக்கு பாரதியார் தெருவில் உள்ளதான இயேசுவின் தீர்க்க தரிசன சபையில நாங்கள் கூடி ஆராதிக்கிறோம். வந்து பங்கு பெறுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.